மாண்புமிகு அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை குறைபாட்டில்தான் அப்போது அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த அபிமானத்தை பற்றி இந்த சாமானிய தொண்டர் உதயகுமாரிடத்திலையும் பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை நான் வெளியே சொன்னால் அது அரசியல் நாகரிகமாக இருக்காது. சத்தியம் செய்து இப்போதும் சொல்லுகிறேன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கோடிக்கணக்கான தொண்டர்கள் தங்கள் உதிரத்தை சிந்தி உழைத்து வளர்த்து இன்றைக்கு மாபெரும் மக்கள் இயக்கமாக இருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வளர்ச்சிக்காக, வெற்றிக்காக, எதிர்காலத்திற்காக கழக பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால் புரட்சி தமிழர் எம்ஜிஆர், புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால், மீண்டும் சொல்லுகிறேன், பாரத் ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், தமிழர் குலசாமி இதய தெய்வம் அம்மா அவர்கள் மறு வடிவமாக இருக்கிற ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால் இந்த நிமிடமே தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்கிற பொறுப்பினையும், கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை என்று அம்மா எனக்கு வழங்கிய அந்த பொறுப்பினையும், மாவட்ட கழக செயலாளர் என்கிற பொறுப்பினையும், ஏன் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற பொறுப்பினையும் கூட கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, கழகத்தினுடைய வெற்றிக்காக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வெற்றி வரலாறுக்காக நான் என்னை தியாகம் செய்து கொள்வதற்கு ஒரு நாளும் தயங்கியதில்லை. இந்த நிமிடமே அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் என்னை விடுவித்துக் கொள்வதற்கும் நான் தயங்குவன் அல்ல. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நான் பதவிற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஆசைப்பட்டவன் அல்ல. நான் வகிக்கின்ற இந்த பொறுப்புகள் எல்லாம் விசுவாசத்தோடு நான் பணியாற்றமைக்காக தலைமை என்னை தேடி கொடுத்த பதவிகள் தானே தவிர, அங்கீகாரமே தான் தவிர, நான் தேடி போய் பெற்ற பதவிகள் அல்ல என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் நான் விளக்கம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு ஒரு சாமானிய எளிய தொண்டனாக அம்மாவின் திருநாமத்திலே, புரட்சி தமிழர் திருநாமத்திலே அம்மா அவர்களுக்கு நான் கட்டியிருக்கிற அந்த திருக்கோயிலிலே என் உயிர் உள்ளவரை, என் உடம்பிலே ஒரு சொட்டு உதிரம் இருக்கின்றவரை அம்மாவின் திருநாமத்தை புகழை எட்டு திக்கும் எடுத்துச் செல்வதற்கு உழைப்பேனே தவிர, உங்களை போன்று அதிகாரத்திற்காக, உங்களை போன்று பதவிக்காக இது போன்ற ஒரு சூழ்நிலையை எந்த காலத்திலும் இந்த சாமானிய தொண்டன் சிந்தித்து கூட பார்த்தது கிடையாது. ஆகவே பதவிக்காக அதிகாரத்திற்காக கட்சிக்கும் தலைமைக்கும் என்றைக்கும் மாற்று சிந்தனையோ எதிர் சிந்தனையோ கொண்டவன் இல்லை இந்த உதயகுமார் என்பது கழக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் நன்றாக அறிவார்கள். இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறையுடைய செயலாளராக அன்றைக்கு அம்மா அவர்கள் இருந்தபோது, டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் சோபாவிலே அமர்ந்திருந்த போது இந்த உதயகுமார் எந்த இடத்திலே அமர்ந்திருந்தார் என்று சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். தயவு செய்து அதை சொல்லுங்கள். உங்கள் காலிலே விழுந்து வணங்கி கேட்கிறேன். நான் எந்த நிலையிலே அமர்ந்திருந்தேன் என்பதை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் உட்கார்ந்திருந்த இடத்திலே தான் நானும் உட்கார்ந்திருந்தேன். இன்றைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து அதை நீங்கள் நாகரிகம் கருதி சொல்லாமல் இருக்க வேண்டாம், சொல்லுங்கள். அது என்ன உண்மை என்று உலகத்திற்கு தெரியட்டும். ஏதோ ஒரு நூறு மந்திரம் போல நீங்கள் வைத்திருப்பதனாலே என் மீது ஒரு தவறான அபிப்பிராயத்தை, என் கழக பணி மீது, நான் கழகத்தின் மீதும் தலைமையின் மீதும் கொண்டிருக்கிற விசுவாசத்தின் மீதும் நீங்கள் களங்கம் கற்பிக்க முயற்சிப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் இதை வேதனையின் உச்சியிலே இருந்து, நீங்கள் விரக்தியின் விளிம்பிலே இருந்து கேட்ட கேள்விக்கு நான் வேதனையின் உச்சியிலே இருந்து உங்களுக்கு தாழ்மையோடு உங்கள் கவனத்திற்கு நான் எடுத்து வைக்கின்றேன். உங்கள் மனசாட்சியோடு இதை பற்றி சொல்லுங்கள். இந்த உதயகுமார் உங்களிடத்திலே ஏதாவது நிலையிலே நான் பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ அல்லது செயல் நடவடிக்கைகளுக்காகவோ நான் வந்து நின்றதில்லை.